Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தவரங்காய் பொரியல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை அதையுமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கலர் வந்து மாறணும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நீங்கள் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு கூட சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இப்போ வந்து நல்ல வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடிசாக இருக்கிற கொத்தவரங்காய் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது கொஞ்சம் நல்ல முத்துன கொத்தவரங்காய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சாதான் நம்மளுக்கு வேகும். அதனால கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி அதுக்காக நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஓரளவுக்கு தண்ணி சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து நல்ல முத்துன காய் அப்படிங்கிறதுனால நல்லா வெந்து வரும் இல்லையா? அதனால் ஒரு கால் டம்ளர்லேருந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஸோ இப்போ இது வந்து நல்லா மூடி வச்சுட்டு வேகட்டும். இப்போ இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்த தேங்காய், அது கூட கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டே ரெண்டு பூண்டு பல், பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, அதே மாதிரி ஒரு அரை வெங்காயத்தை வந்து சேர்த்துட்டு இந்த மசாலாவை நீங்கள் அரைச்சி சேர்த்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு காய் வந்து. இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா தேங்காய், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் அப்படின்னா ரொம்ப மையாலாம் அரைக்கக்கூடாது எப்பயுமே. அந்த பூ திருவுனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தேங்காவை இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கனாலே போதும். கோர்ஸாக அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அரைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம பொரியல் செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ அந்த காயில் இன்னுமே கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தாலுமே நான் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியுமே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் போல் நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே சுண்டி அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு அப்போ தான் நல்லாவே உங்களுக்கு வரும். அதே மாதிரி காயுமே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் முத்துன மாதிரி இருக்கிற காய் கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வெந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.